உறுதியாக வெல்வோம் சீமான் பேட்டி. நம்பிக்கையான செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. பெரும் மாற்றம் ஒன்றுக்கு தமிழகம் தயாராகிவிட்டது. மாபெரும் வெற்றியை அடைவோம் என்பது உறுதி. கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் வரும் கருத்து திணிப்புகளை பொருட்படுத்த தேவையில்லை. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி. சீமான் அவர்கள் வழக்கமாக ஒரு தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சின்னு சொல்லுவார். ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வழக்கத்துக்கு மாறாக நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் கடுமையாக உழைச்சிருக்காங்க. அதனால தான் அவங்க இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாங்க, நாங்கள் இந்த வாட்டி அதிகப்படியான வாக்கு சதவீதங்களை பெற்று Tamil Nadu டில் வந்து எங்கள் கட்சியை நிலைநாட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு சதவீதம் வாக்குகளை பெறும் என்பதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.